ஆதி பராபரையே அம்பிகை மனோன்மணியே சோதிச்சுடரொளியே சுத்த நீராமயமே தாயே பகவதியே தற்பரையே அற்புதமே நேயமுடன் ஞான நெறியை அறிவிப்பாயே. முடிநடுவும் மூலமுமாய் முச்சுடராய் முப்பொருளாய் மடிவில்லா மெஞ்ஞான மார்க்கத்த கோசரமாய் அஞ்ஞான காடு கடந்தாங்கு வழியே தொடர்ந்து மெஞ்ஞானங்காண நின்னை வேண்டி அலைகிரண்டி நிலையில்லா பொய்கூட்டை நிச்சயம் கொண்ட ஆசை வலையில்லகப்பழன்று வாடித்திரிகிறண்டி தன்னை அறியாமல் தலமிட்டும் காணாமல் அன்னை அன்னை என்று அலறித்திரிகிறண்டி தவநிலையில் தேராமல் உன்னை உணராமல் பவநிலையில் புக்கியகப்பட்டுழன்று வாடுரண்டி பொல்லா கொலையும் புலையவா விட்டு உன்றன் வல்லபதம் காண மயங்கி திரிகிரண்டி துன்பமெல்லாம் போக்கி சுகானந்தமான நின்றாள் இன்பம் அனுபவிக்க எங்கித்தவிக்கிறண்டி வஞ்சகம் பொய் சூது கொலைமானார் மயக்கமேனும் சஞ்சலதை நீங்கி தனித்திருக்க தேடுரண்டி ஆசை பேருக்காரதில் வீழாது உன் வந்த பூசை பூரிய புலம்பி தவிக்கிறண்டி ஊனுறக்கம் இன்ப துன்பத்து உற்றவினையை ஒழித்து காணுதற்கு எட்டா பொருளை கண்டு மகிழ்ந்த நாடி பஞ்சபூதாதி பகுப்புகள் பொய் என்று உணர்ந்துன் செஞ்சரண கஞ்சம் அதை தேடி அலைகிறண்டி ஆசை ஒழிந்தும் அருள் ஞானம் கண்டறிந்தும் பேசத் தெரியாமல் பேய் போல் அலைகிறண்டி ஆங்காரம் விட்டு அருள்வெளியை கண்டெடுத்து நீங்கா பேரின்ப நிலையறி தேடுரண்டி சருவம் பிரமம் என தான் தெரியும் தன்மை மருமம் காணாமல் மயங்கி திரிக்கிறண்டி ஐங்காயம் கோட்டை அது மெய்யென்று உன் பாத பங்கயம் போற்றாமல் பரிதவித்து நிற்கூரண்டி.
பச்சை பாண்டத்தை போல நாளிருக்கும் என நிச்சயமாய் எண்ணி நிறை தவறி வாடுரண்டி. நீரிற்குமிழியைப் போல் நில்லா உடம்பினை விசாரிக்க பொய் என்றே தான் அறிந்து வாடுரண்டி. நான் என்ற கர்வம் நசித்ததனை சுட்டறுத்து தான் என்ற அமிர்தம் தன்னை அறிய வேண்டிரண்டி. யோகம் தெரிந்ததன்றன் உண்மை அறிவதற்கு பாகம் உணராமல் பதறியலை கூரண்டி. மௌனத்தை உச்சரித்து மந்திர பீடத்தேறி கெவுனம் அறிந்து கீலேசம் அதை விட்டேண்டி. கற்பஞ்சா பிட்டே கனத்தவம் செய்ததினால் விற்பனன் என்று பேர் விதித்தார் பெரியோர்கள். காய சித்தி யோக சித்தி கண்டதனில் ஒண்டினதால் மாய சித்தியாலே மயங்காது இருக்கிறண்டி. ஓமென்ற அக்கரத்தின் உட்பொருளைக் கண்டு வந்தும் தாமென்ற ஆணவத்தால் தன்னை மறந்தேண்டி. பிரணவமும் தானறிந்து பேச்சடங்கி நின்ற சொருபந்தேறிந்த துலக்கத்தில் நிற்குரண்டி. நந்தி கொலுவிருப்பை நான் அறிந்து கண்டு கொண்ட சக்தி தேறிந்து கவியாது இருந்தண்டி. அட்டகருமம்.